Hello friends, welcome to Abikutti YouTube channel. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Abikutti யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணுறது buymote ஆப். இது ஒரு இ காமர்ஸ் ஆப். இந்த buymote ஆப் மூலமாக அன்றாடம் பயன்படுத்தும் வீட்டு உபயோகப் பொருட்கள், பால், தயிர், முட்டை மற்றும் குளிர்சாதன பொருட்கள், காய்கறிகள், மளிகை பொருட்கள், ஸ்டேஷனரி பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், மேலும் பல பொருட்களை தரமாகவும் விலை குறைவாகவும் வாங்கலாம். இந்த buymote ஆப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த ஆப் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெளியில போறப்ப அப்படியே வெளுத்து கொட்டி ஒரு மாதிரி ஆயிடும். ஆனா நம்ம தென்னிந்திய சமையல்ல இந்த வெயில சமாளிக்கிறதுக்குன்னு ஒரு அஞ்சு ஸ்பெஷல் குழம்புகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சும்மா சொல்லக்கூடாதுங்க. இந்த குழம்பெல்லாம் நீங்க ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, உங்க உடம்பு அப்படியே சில்லுன்னு ஆயிடும். வெயிலோட சூடு எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. அது மட்டும் இல்ல, இந்த அஞ்சு குழம்பும் டேஸ்ட்ல வேற லெவல்ல இருக்கும். ஒவ்வொரு குழம்புக்கும் ஒரு தனி சுவை, ஒரு தனி மணம். சாப்பிடும்போது அப்படியே சொர்க்கத்துல மிதக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த அஞ்சு அசத்தலான குழம்புகள் என்னென்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்குல்ல? அட, என்னவா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? சரி சரி, ரொம்பலாம் காத்திருக்க வைக்க மாட்டேன். இதோ அந்த அஞ்சு கூலான டேஸ்டான வெயிலுக்கு ஏத்த நம்ம தென்னிந்திய ஸ்பெஷல் குழம்புகள். நம்ம லிஸ்ட்ல முதலாவதா மோர் குழம்பு. தயிரும் தேங்காயும் சேர்ந்து ஒரு லைட்டான அதே சமயம் டேஸ்டியான குழம்பு. இது சாப்பிட்டா உடம்பு அப்படியே குளிர்ச்சி ஆகிடும். இரண்டாவது தக்காளி ரசம். புளிப்பும் காரமும் கலந்த ஒரு சூப்பரான ரசம். இது சாப்பிட்டா ஜீரணம் நல்லா ஆகும், உடம்பும் லேசா இருக்கும். மூணாவது அவியல். நிறைய காய்கறிகள் தேங்காய் பால்ல வெந்து கடைசியில தேங்காய் எண்ணெயில தாளிச்சா அடடேன்னு சொல்ல வைக்கிற ஒரு சத்தான அதே சமயம் குளிர்ச்சியா டேஸ்டா இருக்கும். நாலாவது வெண்டைக்காய் மண்டி. இது கொஞ்சம் புதுசா இருக்கலாம், ஆனா புளிப்பும் வெண்டைக்காயும் சேர்ந்து ஒரு அட்டகாசமான காம்பினேஷனா இருக்கும். இதுவும் வெயிலுக்கு ரொம்ப நல்லா சூப்பராவே இருக்கும். நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவதா பருப்பு சாம்பார். எப்பவுமே ஃபேவரைட்டான சாம்பார்ல பூசணிக்காய் இல்லைன்னா வெள்ளை பூசணி போட்டு செஞ்சா அதுவும் வெயிலுக்கு ரொம்ப இதமா இருக்கும். கண்டிப்பா இந்த அஞ்சு குழம்பையும் உங்க வீட்டுல இந்த சம்மர் டயத்துல ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வெயிலுக்கு இது ஒரு சூப்பரான ட்ரீட்டா இருக்கும். மறக்காம உங்க ஃபேவரைட் குழம்புகளை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.